ஹாய், வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சிவன் கார்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தூதுவளையை பற்றி. இதான் கையில் நான் வச்சிட்ருக்கேன் பாருங்கள், ஒரு செடி இந்தா இருக்கா, காமிக்கிறேன். சின்ன செடி. இது வந்து கொடியில் வேலி ஓரத்தில் இல்லாட்டி முட்களில் நிறையா படர்ந்து கிடக்கும். இது வந்து பற்று கொடி மாதிரி உள்ளது தான். இதில் வந்து தண்டில் இலையில எல்லாத்துலேயுமே ஒரு வளைந்த முள் மாதிரி இருக்கும். அதை வச்சுக்கிட்டு எல்லாமே போய் மேலே வளரும், கொடி மாதிரி வளரக்கூடியது தான். இது தூதுவளை வந்து ஆஸ்துமாக்கு ரொம்ப நல்லது, சளிக்கு தேவையில்ல. இதை வந்து நிறையா பேர் ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து இது சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டு அப்படியே இலையை மட்டும் எடுத்து வதக்கி விட்டு சாப்பிட்டா அது இன்னும் சளியை வந்து உடனே அப்படியே தான் இருக்கும். இந்த இன்னொரு செடி இருக்குது, இந்த செடி நல்லா தெளிவாக கட்டுறேன் பாருங்க. இது சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்தில் நானே எடுத்தேன். சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. இது நிறையா வளர்ந்தது. இப்போ இந்த பக்கத்தில் இந்த முள் இருக்குல்ல, இந்த முள் மேலையெல்லாம் ஏறி போயிட்டுருக்கும், நல்லாயிருக்கும், நிறையா இருக்கும். எல்லாருக்கும் கிராமத்தில் கிடைக்கும். இது நல்லது. அந்த காலத்தில் வந்து உணவுக்கே பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா காய்ந்த நிழல் பாங்கான இடத்துல காய வச்சு அந்த இலையை அரைச்சி பொடி பண்ணி வச்சு நம்ம அப்போக்கப்போ சாப்பிட்டு வரலாம். சளி ஆஸ்துமாவை முற்றிலும் போக்கக்கூடியது. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.